தற்போதைய அண்மை செய்தி, கடலூர் பாமக வடக்கு மாவட்ட தலைவராக கதிரவன் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கடலூர் வடக்கு மாவட்ட தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். பாமக வடக்கு மாவட்ட தலைவராக கதிரவன் என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கதிரவனை கடலூர் வடக்கு மாவட்ட தலைவராக பாமக நிறுவனர் ராமதாஸ் நியமனம் செய்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கடலூர் வடக்கு மாவட்ட தலைவராக கதிரவன் என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கதிரவனை கடலூர் வடக்கு மாவட்ட தலைவராக நியமனம் செய்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பரணிராஜ், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸிற்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே கடந்த 6 மாதங்களுக்கும் மேலாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து அன்புமணியை பாமக தலைவர் பதவியில் இருந்து நீக்கம் செய்துவிட்டு செயல் தலைவர் பதவியில் நியமிப்பதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருந்ததோடு அன்புமணி மீது அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளை டாக்டர் ராமதாஸ் கூறியிருந்ததால் பாமக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதனிடையே தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கைகளில் பாமகவின் முக்கிய நிர்வாகிகளும் அவர் டாக்டர் ராமதாஸின் குடும்ப உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து கடந்த 5ஆம் தேதி அன்புமணி திடீரென பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை தைலாபுரம் தோட்டத்தில் நேரில் சந்தித்து சுமார் 45 நிமிடங்கள் ஆலோசனை நடத்திவிட்டு சென்றார். மேலும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருந்த நிலையில் சென்னை சென்று 3 நாட்கள் தனது குடும்ப உறுப்பினருடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்ட பிறகு நேற்று மாலை தனது இல்லமான தைலாபுரத்திற்கு டாக்டர் ராமதாஸ் திரும்பியிருந்தார். இந்த நிலையில் இன்றும் தொடர்ந்து பாமகவின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுடன் தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கக்கூடிய தனது இல்லத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நேரில் சந்தித்து தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். மேலும் பாமகவில் உள்ள அன்புமணியின் ஆதரவாளரை நீக்கிவிட்டு தனது ஆதரவாளரை நியமித்து இன்றும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவிப்பை தொடர்ந்து வெளியிட்டு வருவதால் பாமகவில் தொடர்ந்து குழப்பம் நிலவி வருகிறது. தற்போது கடலூர் வடக்கு மாவட்ட தலைவராக கதிரவன் என்பவரை நியமனம் செய்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதேபோல் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளராக வழக்கறிஞர் ராசா சங்கர் என்பவரையும் பாமகவின் மாநில துணைத் தலைவராக திருத்தணி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரவிராஜ் என்பவரையும் நியமித்து தற்போது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து பாமகவில் ஏற்கனவே 35 மாவட்ட செயலாளர்கள் 13 மாவட்ட தலைவர்களை மாற்றம் செய்து அறிவித்திருக்கக்கூடிய பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தொடர்ந்து மேலும் இன்றும் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளை மாற்றம் செய்து புதிய நிர்வாகிகளை நியமிக்க முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வினோத்,
அண்மை தகவல்களுக்கு நன்றி பரணிராஜ்.